மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்காக இந்த சாய்தேவன் இன்று உன் இல்லம் தேடி வந்திருக்கும் என்னை எப்படியாவது வரவேற்றுவிடு. இந்த இரவை கடந்து விட்டாலே போதும், வருகின்ற விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டு இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். நடக்க இருக்கும் விஷயத்தை நானே முன்னின்று நடத்தி என் ஆசியும் அருளையும் உனக்கு வழங்கியிருக்கும் போது நீ ஒரு பொழுதேனும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய நலனுக்காகத்தானே நீ ஓடோடி கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து உன் மனதை நிலை தடுமாற வைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் உள்ள குழப்பத்தை தீர்த்து வைத்து உனக்காக ஒருவளை அனுப்பி வைத்திருக்கும் போது அந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான் நடத்தி தரப்போகிறேன். இனி சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையை பற்றி கவலை கொள்வதற்கும் உன் நிலையை பற்றி கவலை கொள்வதற்கும் யாரும் இல்லை என்றுதானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். என் தங்கமே, உன் மனதில் உள்ள குழப்பத்தை தீர்த்து வைத்து உனக்காக ஒருவளை அனுப்பி வைத்திருக்கும் போது நீ செய்கின்ற செயலை அங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாள். அவளோ உன் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் கவலைப்படுகிறாள். நீ முன்னேற வேண்டும் என்று மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் உள்ள விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். நீ எதற்காக மனம் குழம்பினாய்? உன் தாய்க்கு நிகரான ஒரு உறவைத்தான் உன்னை நினைத்து இங்கு பெருமிதம் கொள்ளும் அளவுக்கு நான் வைக்கப் போகிறேன். உன் தாயாக இருக்கலாம், உன் தோழியாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ யாருக்காகவும் எதற்காகவும் மனம் கலங்கவே வேண்டாம். யாரும் இல்லை, தனிமையின் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன் என்றுதான் என் பிள்ளைகள் இங்கு குழப்பமடைந்து கொண்டு இருந்தார்கள். அந்த குழப்பத்திற்கான தீர்வை கொடுத்துவிட்டு உனக்கு வெற்றி செய்தி தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் துணையாகவே வந்து உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி அந்த பெண்ணிடம் இருக்கும்போது, அந்த வழித்துணையை நான் உனக்காக உருவாக்கி இருக்கும் போது எதற்காக தங்கமே மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? வருகின்ற வேலைகளையெல்லாம் தாண்டி எப்படி என் தடைகளை நான் ஜெயிக்கப் போகிறேன், எவ்வளவு இடையூறுகள் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயல்லவா? என் பிள்ளையே, இந்த வெற்றியின் தருணம் உனக்கு இங்கு புரிய வைப்பதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைகளின் கனவை நிஜமாக்குவதற்கு, உன் கனவுகளை பலிக்கச் செய்வதற்கு இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எக்காரணம் கொண்டும் என்னை நிராகரித்து விடாதே. உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணம் என்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே நீ உன் முடிவை இங்கு ஏதேதோ நினைத்து கொண்டு மாற்றிக்கொண்டே இருக்கின்றாய்? யாரும் இல்லை என்ற நினைப்போடு இருந்து கொண்டு இருக்காதே. உனக்காக உன் உழைப்பை உயர்படுத்துவதற்காக இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவுபடுத்திக்கொள். உன் நிலையை கண்டு இங்கு பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் என் நிலையை மற்றவர்கள் தரம் தாழ்த்தும்படியும் இருந்து கொண்டு இருக்கின்றதே. இந்த நிலை இப்படியே தான் இருக்குமோ, இது மாறவே மாறாதோ என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை நான் தரத்தான் போகிறேன். யார் ஒருவர் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை தெரிய வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக எதைதோ நினைத்து கொண்டு வாழ்க்கையை முடிந்துவிட்டது போல் இங்கு காட்சியளித்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கை நிலையை நான் இங்கு உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். உண்மையை தெரியாமல் இத்துணை காலமாக நீ குழப்பமடைந்து கொண்டிருந்தாய். இந்த குழப்பத்திற்கு நல்லதொரு தீர்வையும் முடிவையும் தருவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எக்காரணம் கொண்டும் என்னை நிராகரித்து விடாதே. உண்மையை தெரிந்து கொள்ளும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. இத்துணை காலமாக போலியாக உன்னை சுற்றி கொண்டு எந்த உறவு நான் அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லி கொண்டு இருந்தார்களோ அவர்கள் போலி என்று உனக்கு உணர்த்தி விட்டேன். நீயோ மனம் வருத்தம் அடைகிறாய். நாம் அவர் மீது எவ்வளவு அன்பையும் அக்கறையும் வைத்து கொண்டு இருந்தோம், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லை என்று தானே யார் சொன்னது? என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் உனக்காகவே தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எக்காரணம் கொண்டும் என்னை நிராகரித்து விடாதே என்று தான் சொல்கிறேன். உன் நிலையை பார்த்து நான் இங்கு பரிதாபப்படுவதோடு நிறுத்திக் கொள்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். உன் நிலையை எங்கு நீ அவமதிக்கப்பட்டாயோ, உன் நிலையால் எங்கு நீ தரம் தாழ்த்தப்பட்டாயோ, உன் நிலையால் யார் முன் அவமானப்படுத்தப்பட்டாயோ அவர்கள் முன் தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக உயர்வதற்கு இப்பொழுது நீ வளர்ச்சியின் பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய். அதற்காகத்தான் அந்த பெண் இப்பொழுது உதவிகரமாக வரப்போகிறார். உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தியாக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எக்காரணம் கொண்டு வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் வெற்றிக்கான நிலையை உருவாக்குவதற்குத்தான் உன் அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலை இருந்தாலும் என் நிலை மாறாமல் என் பிள்ளைகள் எப்பொழுதுமே என்னை முழுவதுமாக நானே கதியென்று நம்பி இருக்கும் போது உன் பாதம் சரணடைந்து விட்டேன், என் பாவம் கரைந்து விடுமோ ஐயா என்று என்னை நோக்கி வந்திருக்கும் என் பிள்ளையே, நிச்சயமாக உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதை பார்த்து பயமோ அச்சமோ பட வேண்டாம். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் தெளிவையோடும் என்னை நோக்கி வந்திருக்கும் என் பிள்ளையே.
என் பிள்ளையே, உன்னை எக்காரணம் கொண்டும் நான் நிராகரிக்கப் போவதே இல்லை. வாழ்க்கையில் ஏற்றங்களும் இரக்கங்களும் வருவது உண்டுதான். அதற்காக ஏற்றம் மட்டும்தான் வேண்டும் என்று நாம் சொல்ல முடியாது. துன்பம் என்னும் இருளை நீக்குவதற்கு நாம் போராடித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அதற்கு துணையாகத்தானே இந்த அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து யோசித்து உனக்காக யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? உனக்காக ஒரு பெண் பெருமிதம் கொள்வதை நான் உனக்கு கூறும் தருணமும் நேரமும் வந்துவிட்டது. உண்மையை தெரிந்து கொள்வது யாரென்று தெரியாமல் தானே நீ தவித்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, உன் தவிப்புக்கு விடை கொடுக்கும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இனியும் எதற்காக நீ இங்கு சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கான நலனை கருத்தில் கொண்டு உனக்கு நம்பிக்கை தரும் கருத்தாக உனக்கு வெற்றி வாகை சூடும் நேரத்தை நெருங்கிவிட்ட போதிலும் எதற்காக கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய்? நீ கண்கலங்கி கொண்டிருக்கும் விஷயத்திற்கும் கவலைப்பட்டும் தருணத்திற்கும் உனக்காக விடை கொடுக்க இந்த அப்பனானவன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்தது நினைத்தபடித்தான் நடக்கப் போகிறது. உன் கனவுகள் எப்படி பலிக்குமோ பலிக்காதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அந்த கனவுகளை பலிக்கச் செய்து உன் வெற்றி வாகை சூடும் தருணத்திற்கு அழைத்து செல்வதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பதை பார்த்து எல்லாம் நீ பயந்து கொண்டே இருந்தால் பயம் மட்டும்தான் மிச்சமாகும். எதிர் நீச்சல் போட்டு போராட கற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நலனை கருத்தில் கொண்டு நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்குத்தான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லிவிட்ட போதிலும் எதற்காகவும் உன் மனதிற்குள் வருத்தம் கொள்ள வேண்டாம். நடப்பதும் நடக்கின்ற பொழுதும் நான் உனக்கு தீர்மானித்தது தானே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் வாழ்க்கையை இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்து செல்வதற்கு நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்கும் மனம் வருத்தமடையாதே. கடந்து போனவர்களை பற்றியும் உன் மனதை கலக்கமடைய செய்தவர்களை பற்றியும் எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் நீயாகவே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. நீ நினைக்கின்ற வாழ்க்கை தருவதற்கு யாருமில்லை என்பதை விட எனக்காக ஒருவளைத்தான் என் அப்பன் என் சாய்தேவன் இங்கு உருவாக்கி கொண்டு இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நான் எதற்கு மனம் வருத்தம் அடைய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்படியே கடந்து விடுமோ என்று எண்ணி விட வேண்டாம். உன் கனவு கோட்டையை நிஜ கோட்டையாக மாற்றுவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் தீராத கலக்கத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? எண்ணுவதெல்லாம் நீ நேர்மையாக எண்ணிக்கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் இப்பொழுது துல்லியமாகத்தான் தெரியப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு காலத்திற்குத்தான் போராடுவது என்று எண்ணுவதை விட எத்துணை காலமாக இருந்தாலும் என்னப்பன் என்னை கைவிடுவது இல்லை. எனக்காக யாராவது இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதுவும் இந்த சாய்தேவன் அனுப்பிய நபராக இருக்கும்போது நேர்மை குணம் மாறாமல் என் வாழ்க்கைக்கு மிகவும் உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறார் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ எடுத்து வைக்கின்ற அடிக்கு நான் நியாயத்தின் நேர்மையை வழங்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கையை உன் கண் முன்னே காட்டத்தான் போகிறேன். நீ பொறுத்ததெல்லாம் போதும். உன் பொறுமைக்கான பலனும் என் ஆசையும் கிடைக்கப் போகும்போது இனி வெற்றிதான் வந்து அடையப் போகிறாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.